வணக்கம். ஸ்ரீ மகநாயகர் துணை, ஸ்ரீ சிவந்தி விநாயகர் துணை. சிவன் பாடல். நமச்சிவாய வாழ்க, நாதன்தான் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சன் தன் போய் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு போயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்கூவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்கூவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவன் அடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறையும் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தனையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவள்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய் உரைப்பன் யான் தன்னுதலால் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி என்னுதற்கு எட்டால் இருளால் கழல் எறிஞ்சி விண்ணெறிந்து மண்ணிருந்து மிக்காய் விலங்கொலியாய் என்னிருந்து இல்லாதானே மென்வரிசேர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்று ஏன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லரசராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் எம்பெருமான் மெய்யை உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்யான் என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே மெய்யாய் தனியாய் அமானாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமல்லாத என்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விற்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருதருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொளிமென் நாற்றத்தின் நேர்யாய் சேயாய் நலியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறந்தானே கறந்தவாள் கண்ணனோடு வினை கலந்தாற் போல சிறந்தடியார் செந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கோல் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதை அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கின் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லாது உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துண்ணூரிலே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுகாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தைமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுர்வே போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் பாசமாம் பற்றறுத்து வையகத்தின் வெவ்வேறு வந்தறிவாம் தோற்றனே தோற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றார உண்ணார் அமுதே உடையானே வேற்றி விகார விடக்கொடும்பின் உட்கிடப்ப ஆற்றும் ஐயா அரணே ஓ என்றெண்ணி போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருள் நட்டம் நன்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அற்பானே ஓ என்று சொல்லல் கரியானே சொல்லிற் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கில் எல்லோரும் பல்லோரும் ஏத்த பணிந்து. ஓம் சிவனே போற்றி. ஓம் நம சிவாயா. ஓம் சாண சிவனே போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி. நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தான் வாழ்க. ஓம்.